ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனியே நம. ஸ்ரீ தலசயன மகாகுருவே நம. கடந்த சில நாட்களாக திருமங்கையாழ்வான் பாசுரங்களை கலியனின் வாயொலிகள் என்ற தலைப்பில் அனுபவித்து வருகின்றோம். அதே தலைப்பில் இன்றும் ஒரு பாசுரத்தை அனுபவிப்போம். ஐந்தாம் பத்து எட்டாம் திருமொழி எட்டாம் பாட்டு பாசுரத்தில் இன்று அனுபவிப்போம். வேதவாய்மொழி அந்தணன் ஒருவன் எந்தனின் சரண் என்னுடைய மனைவி காதல் மக்களை பயத்தலம் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என்று அழைப்ப ஏதலார் முன்னே இன்னொருள் அதற்குச் செய்து உன் மக்கள் மற்றவரென்று கொடுத்தாய் ஆதலால் வந்து உன் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே என்று பாசுரமிட்டால் இருக்கின்றார். இந்த பாசுரமானது ஒரு எல்லா ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாரானவர் இந்த மூன்று ஆழ்வார்கள் இந்த பாசுர விருத்தாந்தத்தை, இந்த வைதிகனுடைய விருத்தாந்தத்தை பாடியுள்ளார். பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் மூன்று பேரும். பாசுரங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் பாடப்பட்டவர்களும் பாடப்பட்ட விஷயமும் ஒன்றே. இதில் ஒரு வைதிகனானவன் அந்தணன் ரிஷி முனிவர்னு வச்சுக்கோங்க, வைதிக கண்ணனிடம் வந்து தன் மூன்று பிள்ளைகள் பிறந்த உடனே தாய் முகத்தையும் பார்க்காமல், தாய் குழந்தை உச்சி மோந்து பார்க்காமல் பிறந்தவுடனே காணாமல் போய்விட்டன. இன்று என் மனைவி இப்பொழுது நான்காவதாக கர்ப்பம் கொண்டிருக்கின்றாள். இப்போ குழந்தை பிறக்க சமயமாக வந்துவிட்டது. தேவரீர் வந்து இந்த குழந்தையை காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றான். கண்ணனும் நீரே வந்து கவலை வேண்டாம், அப்படியே செய்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றான். கண்ணன் ஒரு யாகத்தில் தீட்சிதனாக இருக்கின்றான். யாக தீட்சை பெற்றவன் இடம் விட்டிடம் எழுந்துவிடக்கூடாது. ஒரு நாள் பாசுரத்தில் ஒரு நாள் ஒரு பொழுது என்று வரும். ஒரு நாள் என்றால் ஏகாக தீட்சை, ஒரு நாள் தீட்சை யாகத்துக்கு. ஒரு பொழுதுங்கிறது எப்படின்னாக்க பிராதஸ்வனம் தலைகட்டி, அதாவது பிராத காலம் முடிந்து காலைமுறை முடிந்து மாத்தியானிக சவனம் என்று ஆரம்பிக்கும் முன், மதியம் ஆரம்பிக்கும் முன் வேண்டுமானால் வெளியே போய் வர்றதற்கு வேதங்கள் அனுபவிக்கின்றது. இதற்கு ஈடு வியாக்கியானம், அதாவது காலை 6 மணி முதல் பிராதஸ்தவனம் 6 மணிக்கு ஆரம்பித்து 11:55க்கு முடிகிறது. மாத்தியானிக ஸ்நானம் 12 மணிக்கு சரியாக ஆரம்பிக்கிறது. அதாவது இடைப்பட்ட நேரமான 11:55 முதல் 11:59 வரையில் AM ஒருவன் யாகதீட்சை பெற்றவன் போய் வரலாம் என்ற நியமனம். இதாவது எப்படி இருக்க வேண்டும் என்றால், இதை பார்த்து யாகதீட்சை போக முடியாத கண்ணனால் என்று அங்கே இருந்த அர்ஜுனன் நான் போய் காப்பாற்றி கொடுக்கிறேன் குழந்தையை என்று சொல்கிறான். வைதிகனும் சரி அர்ஜுனனை அழைத்து கொண்டு போ, அவன் காப்பாற்றி கொடுப்பான் என்கிறான். அர்ஜுனன் வைதிகனுடன் வந்து அவர் மனைவி தங்கியிருக்கும் பிரசவிக்க தங்கியிருக்கும் இடத்திற்கு ஒரு சரப இதாவது அம்புக்களால் கோட்டை மாதிரி காற்று கூட புக முடியாமல் கோட்டை மாதிரி செய்துவிட்டு தானும் அங்கே காவல் காத்து கொண்டு நிற்கின்றான். அப்பொழுது குழந்தை பிறந்து விட்டது, பிரசவமாகிவிட்டது. குழந்தையும் தாயும் நலமா? இல்லையே. குழந்தை மூன்று குழந்தைகள் எவ்வாறு மறைந்தனவோ அவ்வாறே நான்காவது குழந்தையும் மறைந்து விட்டது. அவ்வாறு இதை அறிந்த பிராமணன் அர்ஜுனனை பார்த்து, க்ஷத்ரிய அதர்மனே, பாதகா, க்ஷத்ரிய அதர்மனே, நீ ஏன் வந்தாய்? கண்ணன் காப்பாற்றியிருக்க தெரியும் என்று சொன்னான். அவன் வரக்கூடாது என்று நீயாக வலுக்கட்டாயமாக வந்திருக்கின்றாய். அவன் கண்டிப்பாக காப்பாற்றி தந்திருப்பான். நீ உபகாரம் செய்து சாதித்து விடுவது போல வீணான டம்பத்துடனும் கர்வத்துடனும் பெரிதாக மார்த்தட்டி கொண்டு வந்து அவன் வருவதையும் தடுத்து நீ வந்து வீணாக வந்து என் குழந்தையை காக்க முடியாமல் தொலைத்து விட்டாய். இந்த தொலைந்த குற்றம் உன்னைத்தான் சேர், நீதான் தொலைத்து விட்டாய் என்று, நீதான் அதுக்கு முழு பொறுப்பு என்று அர்ஜுனனை பலவாறாக நிந்தித்து கண்ணனிடம் இழுத்து கொண்டு வர கண்ணபிரான் நடந்தை புன்சிரிப்போடு கேட்டுக்கொண்டு பிராமணிடம், இதை பாருப்பா, அவனை விடு, அண்ணன் நான் உனக்கு பிள்ளைய நான் கொண்டு தர்றேன் என்று கூறி பிராமணனையும் அர்ஜுனனையும் தன்னுடன் தேரில் ஏறி அர்ஜுனனை தேர் செலுத்தச் சொல்லி அந்த தேரும் இவர்களும் வெகு தூரம் பயணிக்க வேண்டியிருப்பதால் அந்த தேருக்கும் அர்ஜுனன் வைதிகனுக்கும் திவ்ய சக்தியை தனது சங்கல்பத்தால் அருளி இந்த அண்டத்திற்கு வெளியே போய் நெடுந்தூர கொண்டு போய் நிறுத்தி அங்கு தேரை நிறுத்தி அதனை அர்ஜுன வைதிகன் நிறுத்திவிட்டு தேஜோரூபமான பரமபதத்திலே அது தன் நிலம நித்திய விபூதி ஆகையாலே தானே சென்று புக்கு அங்கு நாச்சிமார்கள் தங்கள் சுவாதந்திரியம் காட்டுவதற்காகவும் கண்ணனின் சௌந்தரியத்தை தரிசிப்பதற்காகவும் கண்டு களிப்பதற்காகவும் கொண்டு வந்த இந்த குழந்தையையும் இதற்கு முன் கொண்டு வந்திருந்த மூன்று குழந்தைகளையும் அவர்கள் பிறக்கும்போது இருந்த அதாவது பூர்வ ரூபத்தில் ஒன்றும் குலையாமல் நாச்சிமார்களிடமிருந்து பெற்று அவர்கள் ஒப்புதலின் பேரில் பெற்று எடுத்து கொண்டு வந்து வைதிகனிடமும் சேர்ப்பித்ததாக வரலாறு. வைதிகன் மனைவி இந்த பிள்ளைகளை பிள்ளை கையிலெடுத்து உச்சி மோந்து மகிழ்ந்த வரலாற்றை இங்கே ஆழ்வார் பாடுகிறார். கண்ணபிரான் தன் சங்கல்பத்தால் பிராதஸ்வனம் தலைகட்ட முடியும் எனமான நேரத்தில் 12:55க்கு யாகசாலை விட்டு அர்ஜுனன் வைதிகனுடன் புறப்பட்டு ஆவரணங்களை கடந்து பரமபதம் சென்று குழந்தைகளை மீட்டு வைதிகன் அவன் மனைவியிடம் பூலோகம் கொண்டு கொடுத்து தாய் குழந்தைகளை உச்சி மோந்து மகிழும் நேரம் வரை 15:55 AM 11:55 நிமிடம் வரை நிமிடத்திலிருந்து 11:59, அதாவது ஏறக்குறைய 4 நிமிஷத்திலிருந்து 5 நிமிஷங்களுக்குள்ள, அதாவது இது மனித கணக்கு. இது கண்ணனுக்கு எல்லாம் க்ஷணமாக கண்ணால் பார்த்துக்குள்ளே ஜஸ்ட்னு கண்ணை பார்த்துட்டு போயிட்டு வந்துடுவார். அப்பேற்பட்ட கண்ணனுக்கு அது ஈஸி. நம்ம மனுஷ கணக்கில் 11:55 11:59க்குள்ளே 4 நிமிஷத்துக்குள்ளே போயிட்டு வந்ததாக கணக்கிட வேண்டும் ஒரு பொழுது அப்படிங்கிறது. கடியதோர் தெய்வம் கொண்டளிக்கும் என்ப ஒரு வார்த்தை வரும் இந்த பாசுரத்தில். அதாவது இப்பொழுது இப்படி ஒரு தேவதை அதற்கு முன் நான் பார்த்ததே இல்லை. யமனும் உடலை இங்கே விட்டுவிட்டு உயிரை மாத்திரம்தான் எடுத்து செய்வான். இந்த தேவதையோ உயிருடனும் உடலுடனும் கொண்டு சென்று விட்டது. இப்போ இந்த தெய்வம் யார், இது எங்கே ஒளித்து வைத்திருக்கிறது தெரியவில்லை என்று அர்த்தமாகும். ஏதலார் முன்னே என்பதற்கு ஒரு வார்த்தை வரும். ஏதலார் என்ற சத்துருக்களுக்கு பெயர். எம்பெருமான் அருளின்றியே இந்த காரியம் தன்னால் செய்ய முடியும் என்று கர்வம் கொண்டு திரிபவர்களை இங்கு சத்துருக்கள் என்று விളിக்கப்படுகிறார்கள். உதாரணத்தை பார்ப்போம். அர்ஜுனன் நம்மால் முடியும், கண்ணன் தான் செய்ய முடியுமா அந்த வேலையை, நம்மால் காப்பாற்றி கொடுக்க முடியாத குழந்தைகள் என்று கர்வம் கொண்டு அகங்காரம் கொண்டு சென்ற இதை ஏதலார் முன்னே சத்துருக்களில் இந்த எண்ணத்தை சேர்க்கலாம். அவன் கிருஷ்ணன் சத்துரு கிடையாது. அவன் கொண்ட எண்ணமாக அகங்கார எண்ணமானது கண்ணன் பார்த்து பின்னாடி புன்சரி வச்சிருக்கான், உன்னால் முடியாதுன்னு எனக்கே தெரியுண்டாது, என்னால் தான் முடியும், நீ மேலே மார் தட்டின்ட்டு போன செஞ்சு கிழிச்சு விடுறேன்ட்டு கிழிச்சு முடிச்சு விடுறேன்ட்டு பின்னாடி புன்சரிப்பு சிரிக்கிறான். இந்த வைதிகன் பிள்ளைகளை மீட்டு கொண்டு வந்து உயிருடன் கொடுத்த வரலாற்றுக்கு ஒரு சிறப்பான அம்சம் உண்டு. இந்த வரலாற்றை பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் மூவரும் பாடியிருக்கிறார். அதாவது சில விபவாவதாரங்களை பாடும் பொழுது பல ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். இந்த ஒரு சில குறிப்பிட்ட சில நிகழ்வுகளை சில ஆழ்வார்களை பாடியிருக்கின்றார்கள். இதே போல் சாந்தீபினியின் பிள்ளை மறைந்து போனதை, மாதவத்தோன் புத்திரன்னு பெரியாழ்வார் பாடியிருக்கின்றார். அதை திருமங்கையாழ்வாரும் பாடியிருக்கின்றார். இந்த பாசுரத்தை பெரியாழ்வார் தன் ஒன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஏழாம் பாசுரத்தில் தப்பின பிள்ளைகளை தனமிகு சோதிபுக தனியோர் தேர்கடவி தாயிட கூட்டிய என் அப்பன் என்றும், நாலாம் பத்து எட்டாம் திருமொழி ரெண்டாம் பாசுரத்தில் பிறப்பகத்தே மாண்டொழிந்த பிள்ளைகளை நால்வரையும் இறைப்பொழுதில் கொணர்ந்து கொடுத்து உருப்படுத்த உரைப்பவனோ சிறப்புடைய மறையவர்வாழ் திருவரங்கம் என்பதுவே என்று பாடுகிறார். இதே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய பாட்டை நம்மாழ்வார் மூணாம் பத்து 10ஆம் திருமொழி ஐந்தாம் பாசுரத்தில் இடரின்றியே ஒரு நாள் ஓர் பொழுதில் எல்லா உலகம் கழிய படர்புகழ் பார்த்தனும் வைதிகனும் உடனேறி திண் தேர்கடவி சுடரொளியாய் நின்ற தன்னுடை சோதியில் வைதிகன் பிள்ளைகளை உடலுடன் கொண்டு கொடுத்தவனை பற்றி ஒன்றும் துயரிலனே என்று பாடுகிறார். இதில் ஒரு சந்தேகம் வரும். இந்த மீளா உலகமாகிய நித்திய உபதிக்கு சென்றவர்கள் பரமபதத்திற்கு சென்றவர்கள் மீண்டனர், மீண்டு பூ உலகிற்கு வந்தனர் என்று கூறுவது எப்படி பொருந்தும் என்கிற கேள்விக்கு சந்தேகம் வரும் என்று கேள்வியில் மனசில் சந்தேகம் எழலாம். இதற்கு பெரியோர்கள் பலவிதமாக சமாதானம் கூறுவார்கள். அர்ச்சராதி மார்க்கத்தால் சென்றவர்கள் திரும்பி வருவது கிடையாது, இல்லை என்றும், அதுவும் அவர்கள் சுதந்திரமான இச்சையினால் இல்லை என்றும் தெரிய வரும் கூடுமாம். சர்வ சுதந்திரனான எம்பெருமான் இச்சையினால் இந்த குழந்தைகளானது நால்வரும் மீண்டும் மீளா உலகிலிருந்து பூ உலகத்திற்கு கொண்டு வரப்பட்டார்கள் என்று இங்கு உணரப்பட வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் பட்டர் ஸ்ரீசுக்தியை ஒரு அனுபவிப்போம். உடலுடன் கொண்டு கொடுத்தவனை, இதற்கு பட்டசுவாமி உபன்யசி தருளும் பொழுது பூசின மஞ்சளும் உடுத்தின பட்டும் இட்ட சவடி பூணலும் இட்ட காது பணிகளுமான ஒப்பனையில் ஒன்றும் குறையாதபடி கொண்டு வந்து கொடுத்தவன் என்று அருளி செய்தாராம். இதை கேட்டவர்கள் இப்பிள்ளைகள் பிறந்த க்ஷணத்திலேயே கொண்டு போகப்பட்டார்கள் என்றோ இந்த அவ்வாறாகத்தான் இந்த பாசுரம் பகர்கின்றது, கூறுகின்றது. அப்பொழுது பூசின மஞ்சள், உடுத்தின பட்டு, இட்ட சவடி பூணல், காது அணிகள் இவையெல்லாம் இருக்க பிரசக்தி இல்லையே என்று பட்டர் விஞ்ஞாபிக்க, இந்த புத்திரர்கள் ரிஷிபுத்திரர்களாகையாலே பிறந்த பொழுது நாம் சொன்ன அனைத்து அணிகலன்களுடனும் பிறப்பார் காணும் என்று ரசோக்தமாக ரசம் தோன்றுடைய பட்டர் சுவாமி அருளி செய்துள்ளார். ஸ்ரீமதே ராமானுசாமி ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன். நாளைக்கு மற்றொரு கலியன் பாசுரத்தில் ஒரு பறவை அழப்போகிறது. அந்த பறவை அழகுரலை கேட்டு அவளுக்கு அந்த கேட்ட அந்த நாயகிக்கு நெஞ்சில் ஒரே இதை இரும்ப காய்ச்சி குத்துற போல இருக்கான். அதாவது காவார் காவார் மடல் வெண்ணெய் வந்து அந்த பாசுரத்தை நாளைக்கு திருப்புல்லாணி அம்மா திருப்புல்லாணி பாசுரத்தை நாளைக்கு சிறிது அனுபவிப்போம். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.